மலேசியாவில் தளபதி திருவிழா டிக்கெட் விலை எவ்வளவு தெரியுமா? கோடிகளில் புரளும் ஜனநாயகன். இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிகர் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படம் 2026 ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படத்தின் ஆடியோ லான்ச் வரும் டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவில் உள்ள தலைநகர் கோலாலம்பூரில் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற உள்ளது. தளபதி திருவிழாவிற்கு 1 லட்சம் பேர் வரைக்கும் கலந்து கொள்வார்கள் என்று கூறப்பட்டு வரும் நிலையில் இசை வெளியீட்டிற்காக பல நடிகர்கள், நடிகைகள், இசை கலைஞர்கள், பாடகர்கள் என பலரும் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு வருகிறார்கள். இசை வெளியீட்டு விழாவின் டிக்கெட் விலை குறித்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதில் லெவல் 1 இருக்கைக்கு இந்திய மதிப்பில் 6443.48 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறதாம். அதேபோல் லெவல் 2 இருக்கைக்கு 4291.40 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. அதேபோல் மூன்றாவது லெவல் இருக்கைக்கு 2135.42 கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாம். மேலும் 2000 ரூபாய் முதல் 14,000 வரையிலான டிக்கெட்கள் விற்பனைக்கு உள்ளதாம். இதுகுறித்த தகவல்கள் வெளியான நிலையில் மொத்தம் 85,000 டிக்கெட்கள் விற்பனை செய்யப்படுகிறதாம். இதன் மூலம் மலேசிய உரிமையை பெற்ற நிறுவனத்திற்கு சுமார் 40 கோடி வருவாய் கிடைக்கும் என்றும் பல கோடி லாபமும் கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது.